ஓகே
நம்ம லேண்ட் ப்ளஸ் பில்டிங்கோட காஸ்ட்டே வந்து 12 lakhs தான் வருதுங்க டோட்டலாக.
சார், என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, 12 lakhs தான் வருது.
வெறும் 12 lakhs மட்டும் தானா?
வெறும் 1 பில்டிங்.
கோயம்புத்தூர்ல வந்து இந்த ரேட்ல கண்டிப்பா ஒரு வீடு வாங்கவே முடியாதுன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் அது ரியல். தார் சாலை வசதி மிக நேர்த்தியா பண்ணிருக்காங்க. Solar street lights and EB lamps எல்லாமே
டிரான்ஸ்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நமக்கு இங்கிருந்து ஒரு 1 கிலோமீட்டரில் பஸ் ஸ்டாப்புங்க.
the Real Value Land Developers and Builders பெருமையுடன் வழங்கக்கூடிய வீனஸ் கார்டன் பாப்பம்பட்டியிலிருந்து செஞ்சேரிமலை போற வழியில வடவள்ளிங்கிற பிளேஸ்ல சூப்பரான சுற்றுச்சூழல்ல நம்மளுக்காகவே டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டோட அமைச்சு கொடுத்திருக்காங்க. நம்ம வீனஸ் கார்டன்ல தார் சாலை வசதி மிக நேர்த்தியா பண்ணிருக்காங்க. மெயின் ரோட்ஸ் எல்லாம் 30 அடி அகலமாவும் தார் சாலை வசதி அமைச்சு கொடுத்திருக்காங்க. Solar street lights and EB lamps எல்லாமே நம்மளுடைய வீனஸ் கார்டன் சைட்குள்ளேயே எல்லா இடத்துலயுமே அமைச்சு கொடுத்திருக்காங்க. ஸோ 15 ஏக்கர் லேண்ட் ஏரியால 475 சைட்டை வந்து பிரிச்சு கொடுத்திருக்காங்க நம்மளுடைய வீனஸ் கார்டன்ல. வீனஸ் கார்டன் பொறுத்த வரைக்கும் டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டு பெற்ற வீட்டு மனைகள் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இவங்க இடம் மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு வீடு வேணும்னாலும் இவங்களோட ஓன் கன்ஸ்ட்ரக்ஷன் மூலியமாவே கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சோ கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தேவையான எல்லா சப்போர்ட்டுமே நம்ம சைட்ல இருந்து பக்காவா பண்ணி கொடுக்குறாங்க. The Real Value Land Developers and Builders வழங்கக்கூடிய வீனஸ் கார்டனோடைய சைட் இன்ஜினியர் கிட்ட தான் நம்ம நிறைய டீடைல்ஸ் இப்ப பார்க்க போறோம். சோ வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சோ விஷ்ணு சார் சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு மேடம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சோ வீனஸ் கார்டனோட ஓப்பனிங் வந்து ரொம்ப சூப்பரா போயிருக்கு.
ஆமாங்க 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 ஆமாங்க.
நிறைய சைட்ஸ் வந்து புக் ஆயிட்டு இருக்கு இல்லைங்களா சார்? சோ நம்மளோட வீனஸ் கார்டனை பத்தி டீடைல்டா நம்மளோட வியூவர்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
ஓகே மேடம். நம்ம வீனஸ் கார்டன் பார்த்தீங்கன்னா பாப்பம்பட்டியிலேருந்து செஞ்சேரிமலை போகிற ரோட்டில் வடவள்ளிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இது டோட்டலாக ஒரு 15 ஏக்கர் ப்ராஜெக்ட்டுங்க.
சூப்பர். சரிங்க
இதில் வந்து உங்களுக்கு 475 பிளாட்ஸ் வந்து இருக்குங்க.
சார்.
அதில் ஒரு 150 பிளாட்ஸ் இப்போ அவைலபிளாக இருக்குது. ஈஸ்ட் வெஸ்ட் ஃபேஸிங்கில் அவைலபிள் இருக்குங்க உங்களுக்கு.
ஓகே, ஸோ ஆல்மோஸ்ட் நிறைய சேல் ஆயிடுச்சு இல்லைங்களா சார்?
ஆமாங்க, மேக்ஸிமம் நிறையாவே சேல் ஆகிடுச்சு.
ஸோ ரீசன் இவ்வளோ ஃபாஸ்டா புக்கிங் ஆகுறதுக்கு என்ன சார்?
என்னென்னா நம்மளுக்கு ஃபெசிலிட்டிஸ் அந்த மாதிரி இருக்குது, வெல் மெயின்டெனன்ஸில் இருக்குது. பிளான்டேஷன் ஒரு 170 பிளான்டேஷன் வச்சு உங்களுக்கு அதில் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம் ஓகே ஓகே ஓகேங்க.
சுற்றி ஃபென்சிங் வந்துடும், தார் ரோடு தான் வரும். அது போக நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குது, உப்பு தண்ணி கனெக்ஷன் இருக்குது, போர் வாட்டர் கனெக்ஷன் இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குங்க.
ஓகே ஓகே சார். ஸோ இப்போ நம்ம சைட்டுக்கு வர்ற வழியில பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் பார்த்தோம். ஸோ இப்போ கம்பெனிஸ் இருக்குன்னா டெவலப்மெண்ட் நல்லா இருக்கும் இல்லைங்களா சார்?
ஆமாங்க ஆமாங்க, நல்லா இருக்கும் கண்டிப்பாங்க.
ஸோ அப்கமிங்ல என்னென்ன விஷயங்கள்லாம் நம்மளுக்கு நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு?
மெயினாக வந்து அப்கமிங் ப்ராஜெக்ட்னா நம்மளோட சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் தாங்க. இங்கேருந்து ஒரு 6 கிலோமீட்டரில் வாரப்பட்டிங்கிற ஏரியாவில் ஒரு 420 ஏக்கரில் டிட்கோன்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் வந்து லொக்கேட் ஆகுது.
ஓகே
அதில் வந்து என்னென்னா ஜெட் ஹெலிகாப்டரோட ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுற யூனிட்டுங்க அது.
ஓகே ஓகே ஓகே. அப்போ வேலை வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லாவே இருக்குங்க, நல்லாவே இருக்குங்க.
ஸோ நிறைய பேர் வந்து இங்க மைக்ரேட்டும் ஆவாங்க இல்லைங்களா சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. சப்போஸ் அந்த ப்ராஜெக்ட்டுக்காக ஒர்க் பண்ண வரவங்களுக்கே வந்து லோக்கலில் தான் இந்த மாதிரி லேண்டெல்லாம் தேடுறது தான் ஆரம்பிப்பாங்க. அதனால இந்த மாதிரி ப்ராஜெக்ட் இன்னும் நிறைய கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஸோ அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல ஒரு பிளேஸ்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஓகே சார், ஸ்கூலு காலேஜஸ்லாம் பக்கத்துல இருக்குங்களா?
ஸ்கூல் காலேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கேட் இன்ஜினியரிங் காலேஜ் பக்கத்தில் இருக்குங்க. கற்பகமும் நியரில் தான் இருக்குது.
ஓகே
ஆர்விஎஸ் போயிட்டீங்கன்னா ஆர்விஎஸ்ல உங்களுக்கு டென்டலு, நர்சிங்கு, மெடிக்கலு, இன்ஜினியரிங் எல்லாமே இருக்குங்க. அதை விட்டிங்கன்னா ஏரோநாட்டிக்கல் இன்ஸ்டியூட் வந்து கலைஞர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி இருக்குங்க.
Okay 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 okay
எல்லாமே நம்மளுக்கு ஒரு 10 to 15 minutes travelling டைமில் தான் லொக்கேட் ஆயிருக்குங்க.
okay sir. So இங்க நிறைய கம்பெனிஸும் இருக்கிறதுனால இங்க ஒர்க் பண்றவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லைங்களா சார்?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
ஸோ இப்போ நம்ம லேண்ட் மட்டும் தான் கொடுக்குறோமா இல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் வைஸும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோமா?
இல்லை, நம்ம லேண்டும் பண்ணுறோம், பில்டிங்கும் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
ஸோ பில்டிங் எந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க சார்? என்ன காஸ்ட்ல பண்ணிட்டு இருக்கீங்க சார்? எக்ஸாம்பிள் எனக்கு வந்து ஒரு சைட்ல 1 BHK கட்டணும்னா எவ்வளவு வரும்?
ஓகேங்க. இப்போ நம்ம 1 BHK கட்டி சேலுக்காக தான் வச்சுருக்கோங்க. நம்ம லேண்ட் ப்ளஸ் பில்டிங்கோட காஸ்ட்டே வந்து 12 lakhs தான் வருதுங்க டோட்டலாக.
ஓகே சார், என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, 12 lakhs தான் வருது.
வெறும் 12 lakhs மட்டும்தானா?
வெறும் 12 லட்ச ரூபாயில லேண்டு ப்ளஸ் பில்டிங்.
ஸோ கோயம்புத்தூர்ல வந்து இந்த ரேட்ல கண்டிப்பா ஒரு வீடு வாங்கவே முடியாதுன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் அது ரியல் முடியும் அப்படின்னு நம்மளுக்காகவே வந்து வீனஸ் கார்டன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு ஒரு பெரிய ஷாக்கிங்கா இருக்கு சார்.
கண்டிப்பாக.
1 BHK வந்து 12 lakhsல.
ஓகே ஓகே.
ஸோ லேண்டும் அதே கன்ஸ்ட்ரக்ஷனோட சேர்த்தி.
ஆமாங்க,
ஸோ எல்லாமே வந்துட்டு மெட்டீரியல்ஸ் வைஸ் எல்லாமே வந்துட்டு எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இருக்காது இல்லைங்களா sir?
கண்டிப்பாக கண்டிப்பாக. நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணி நம்ம எல்லாமே பில்ட் பண்ணியிருக்கோம்.
Okay okay.
அப்படி இல்லை உங்களுக்கு கஸ்டமைஸாக உங்களுக்கு வீடும் வேணும்னாலும் நம்ம பண்ணி கொடுப்போம். நம்மளுக்கு கண்டிப்பாக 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 பண்ணி கொடுப்பாங்க.
ஸோ கஸ்டமர் சாய்ஸஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்க பண்ணி கொடுப்பீங்க. Super sir. Sir, நான் அடுத்தது பேங்க் லோன் எல்லாம் எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
பேங்க் லோன்னா ஹவுஸுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 லட்ச ரூபா இனிஷியல் இருந்தால் போதுங்க. மீதி எல்லாமே உங்களுக்கு வந்து நம்ம பேங்க் லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே.
லேண்டுக்கு ஒரு 1 lakh இருந்தால் போதும், மீதி நம்ம பேங்க் லோன் பண்ணி இஎம்ஐ பண்ணிக்கலாங்க, பண்ணிக்கலாம்.
ஸோ ரெண்டுக்குமே வந்துட்டு பேங்க் லோன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் சொன்னீங்க சார். டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம இங்க இருக்கிறவங்க வெளியில எங்க ஒன்று போகணும், ஸ்கூல் காலேஜுக்கு வேலைக்கு அந்த மாதிரி எல்லாம் போகணும்னா டிரான்ஸ்போர்ட் எப்படி இருக்கு, நியர்பை என்னென்ன ஊர்கள் இருக்கு, அதெல்லாம் சொல்லுங்களேன்.
டிரான்ஸ்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நமக்கு இங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டரில் பஸ் ஸ்டாப்புங்க.
ஓகே,
உங்களுக்கு மார்னிங் 6 o'clockலேருந்து ஈவினிங் ஒரு 8:30 9 o'clock வரைக்கும் நம்மளுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க.
ஃப்ரீக்வெண்ட்டாகவே இருக்கு சார்.
ஃப்ரீக்வெண்ட்டாகவே இருக்குங்க.
ஓகேங்க சார். பக்கத்துல என்னென்ன ஊர்கள் எல்லாம் கவர் ஆகுதுங்க sir?
பக்கத்துலன்னா உங்களுக்கு செஞ்சேரி மலை வந்து ஒரு 6-10 கிலோமீட்டருங்க. அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு பைபாஸ் ரீச் ஆயிடுவோம் நம்ம. ஒரு 6 கிலோமீட்டரில் பைபாஸ் ரீச் ஆயிடுவோம்.
Okay
லெஃப்ட் போனால் பல்லடம், ரைட்டு போனால் பொள்ளாச்சிங்க.
okay sir. Okay
அதை விட்டிங்கன்னா இங்கே சூலூர் பக்கத்தில் தான் ஒரு 15 மினிட்ஸ் ட்ராவலிங் டைமில் லொக்கேட் ஆயிருக்குங்க.
okay okay
உங்களுக்கு இதுக்கு அடுத்த ஊர் வந்து அக்கநாயக்கம்பாளையம், போகம்பட்டி, அப்புறம் பாப்பம்பட்டிங்க. இந்த ஏரியா தான் வரும்.
okay okay. So Pappampatti இங்கிருந்து ஒரு 10 மினிட்ஸ் தான் இல்லைங்களா sir?
10 மினிட்ஸில் நம்ம ரீச் ஆகிடலாங்க.
Okay okay, super sir. அப்போ ஒரு டெவலப்மெண்ட் நல்லா இருக்கும் இல்லைங்களா?
நல்லா டெவலப்மெண்ட்டான ஏரியா தாங்க. இப்போ நம்ம வாங்கி போட்டோம்னா ஒரு 1 or 2 இயரில் அமௌண்ட் டபுள் ஆயிரும். இப்போ வாங்கி போட்டு ஃபியூச்சரில் நம்ம கட்டி நம்ம வாடகைக்கு சேல் விட்டால் கூட ஒரு 10,000 வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம் மந்த்லி.
எதிர்பார்க்கலாம்.
ஆமாங்க.
ஆமா, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இங்க கம்பெனிஸ் இருக்கு. ஸோ பீப்புள்ஸ் ஒர்க் பண்றதுக்காக வராங்கன்னா இங்க ரெசிடென்ட்ஸ் தேடுவாங்க.
கம்பெனிஸ் இருக்குது. ஆமாங்க,
சூப்பர் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சரை முன்னிட்டு இங்க போட்டிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க
ஸோ சைட்ஸ் எல்லாம் இன்னும் லிமிடெட் மட்டும் தான் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க. லிமிடெட் சைட்ஸ் தான் இருக்குது. இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் வந்து இன்னுமே கிரியேட் ஆகும். அப்படியே இந்த ரேட்டில் கிடைக்குமாங்கிறது டவுட்டு தாங்க.
டவுட் தான்.
ஆமாங்க.
ஸோ இப்போ ஒரு இனிஷியல் ஸ்டேட்லேயே வந்து நீங்க வாங்கிக்கங்க அப்படிங்கறது தான் ஈக்குவலா அவர் சொல்றாரு. So thank you very much sir. நிறைய விஷயங்கள் எங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க.
Okay, thank you, thank you madam.
Thank you. நம்ம வீனஸ் கார்டன்ல ஒவ்வொரு சைட்டையுமே 2.25 சென்டா பிரிச்சிருக்காங்க. ஒரு சென்ட்டோட விலை பாத்தீங்கன்னா 1,89,000 ரூபாய் மட்டும்தாங்க.
ஸோ இது ஒரு லிமிடெட் ஆஃபரா கொடுத்திருக்காங்க, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நம்மளுடைய வீனஸ் கார்டன்ல பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து சைட்டை பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க, நிறைய புக்கிங்ஸும் போயிட்டு இருக்கு. அந்த வகையில ஒன் ஆஃப் the customers கிட்ட அவங்க என்ன ஃபீட்பேக் கொடுக்குறாங்கிறது கேட்கலாம். வணக்கம் சார், உங்க பேரு?
வணக்கம். ராஜேந்திரங்க.
எங்க இருந்து வரீங்க சார்?
சரவணம்பட்டியிலேருந்து வரேங்க.
சூப்பர் சார், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் இப்போ ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஆமாம்.
ஐடில ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ சரவணம்பட்டியில வந்து இப்போ நீங்க எந்த வீட்ல இருக்கீங்க? சொந்த வீட்ல இருக்கீங்க?
இல்லை, வாடகை வீடு.
வாடகை வீடு.
ஆமாம்
சூப்பர் சார். இப்போ இந்த சைட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆமாம். நான் விளம்பரம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேங்க.
ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ நீங்க ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸோட வந்திருப்பீங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷன் நம்மளுடைய வீனஸ் கார்டன்ல உங்களுக்கு ஃபில்ஃபில் ஆச்சா? ஏன்னா பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் வந்து அவங்களுக்குன்னு ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும்னு யோசிப்பாங்க.
ஆ,
ஸோ உங்களோட ஃபீட்பேக்ஸ் கொஞ்சம் வேல்யூபிளா இருக்கும், சொல்லுங்க.
நமக்கு கொஞ்சம் இயற்கை சூழ்ந்த இது, கொஞ்சம் அமைதியான பிளேஸு நல்லா இருக்குங்க.
ம்
கம்ஃபர்டபுளாக இங்கே இருக்கலாம். ஒரு வீடு கட்டி ஃப்யூச்சரில் இன்றைக்கி வாங்கி போட்டாலும் நாளைக்கு ஃப்யூச்சரில்.
இருக்கலாம். ஸோ சைட்குள்ள என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு சார்?
இங்கே நமக்கு தண்ணி வசதி இருக்குது, இபி வசதி இருக்குது, ரோடு எல்லாமே போட்டிருக்காங்க.
சரி சரிங்க, போய் போட்டுருக்கேன். ஸோ பட்ஜெட் வைஸ் உங்களுக்கு வந்துட்டு சாட்டிஸ்ஃபைடா இருக்காங்க சார்?
மற்ற இடத்துல பார்க்கும்போது இங்கே நல்லா சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்குது. ஆமாம்
சாட்டிஸ்ஃபைடா தான் இருக்கு. ஸோ சரவணம்பட்டியிலேருந்து நீங்க இங்க வரீங்கன்னா சரவணம்பட்டி நல்லா டெவலப் ஆன ஒரு ஏரியா.
ஆமாம்
அடுத்ததா வந்து இங்க பாப்பம்பட்டி வந்துட்டு வேற லெவல்ல ஒரு டெவலப்மெண்ட் கொடுத்துட்டு இருக்க ஒரு ஏரியா. ஸோ நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஸோ அங்க இருக்கிற ப்ரைசஸ்க்கும் இங்க இருக்கிற ப்ரைசஸ்க்கும் அங்க இருக்கிற ஃபெசிலிட்டிஸ்க்கும் இங்க இருக்கிற ஃபெசிலிட்டிஸ்க்கும் உங்களுக்கு ஹியூஜ் டிஃபரன்ஸ் இருந்திருக்கும்.
ஆமாம்.
ஸோ அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில்டா சொன்னா நல்லா இருக்கும் சார்.
நம்ம சரவணம்பட்டியில் வாங்குறோன்னா அங்கே பர் சென்ட்டே 5 லட்சம் 20 லட்சம் அந்த ரேஞ்சில் இருக்குது.
ஓகே,
நமக்கு இங்கே கொஞ்சம் கம்ஃபர்டபுளான ப்ரைஸ் இருக்குது. இன்றைக்கி வாங்கி போட்டோம்னா மேபி ஃப்யூச்சரில் 1 இயர் 2 இயர்ஸில் கொஞ்சம் டெவலப்மெண்ட்டாக இருக்கும்.
நல்ல டெவலப்மெண்ட்டாக இருக்கும்.
நமக்கும் கம்மியான பட்ஜெட்டில் ஒரு இடம் வாங்கி போட முடியும்.
Okay sir. Sir இப்போ சரவணம்பட்டி வந்து நீங்க சொல்லும் போது நான் ஏன் அதை எக்ஸாம்பிளா எடுக்கிறேன்னா, ஏன்னா அங்க அவ்வளோ டெவலப்மெண்ட் இருக்கு, நிறைய கம்பெனிஸ்.
ஆமாம்.
அங்க பாப்பம்பட்டியும் பாத்தீங்க அப்படின்னா நிறைய கம்பெனிஸோட வேர் ஹவுசஸ் இந்த மாதிரி இருக்கு. ஸோ இங்க பக்கத்துல என்னென்ன விஷயங்கள் வந்துட்டு ஃபியூச்சர்ல அப்கமிங்ல இருக்கு, இப்போ ஆல்ரெடி என்ன இருக்குங்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெரியுமா? ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய சைட்டோடைய ரேட் வந்துட்டு நல்ல ஒரு இன்க்ரீஸ் கொடுக்க போகுது. ஸோ அது எப்படி இருக்கு சார்?
இங்கே பக்கத்தில் ஒரு கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் வருது, டிட்கோன்னு சொல்லிட்டு.
Okay okay okay
ஸோ அது டெவலப்மெண்ட் இருக்கும்.
ah
நமக்கு ஒரு 6 கிலோமீட்டரில் பைபாஸ் ரோடு இருக்குது, Pollachi Palladam bypass road.
okay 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 sir,
So அந்த இதெல்லாம் பார்க்கும்போது ஓகே, ஃப்யூச்சரில் டெவலப்மெண்ட் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியா.
நல்லா இருக்கும். ஸோ கம்பேரிட்டிவ்லி பெஸ்ட் அப்படின்னு சொல்றீங்க sir.
ஆமாம்.
Okay sir, thank you very much. நிறைய விஷயங்கள் வந்து யதார்த்தமான பேச்சின் மூலியமா நீங்க நிறைய பேர்த்துக்கு இன்னைக்கு சொல்லியிருக்கீங்கன்னு தான் சொல்லணும்.
ஓகே,
ஸோ வீனஸ் கார்டன்ல நீங்க இன்னும் 2-3 சைட் வாங்கிட்டு கூடிய சீக்கிரம் வீடுகள் கட்டணும்.
கட்டி.
Thank you very much.
Thank you.
So இந்த மாதிரி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்ல நீங்க ஒரு இடமோ வீடோ வாங்கவே முடியாதுங்க. நீங்க வந்து விசிட் பண்ண வேண்டியது கோயம்புத்தூர் பாப்பம்பட்டியில இருந்து செஞ்சேரி மலை போற வழியில வடவள்ளியில அமைஞ்சிருக்கக்கூடிய நம்மளுடைய வீனஸ் கார்டன் தான்.